அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ ஜோதிடம் இந்த ஜாதகத்தில் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்து அல்லது லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சூரியனாகி லக்னத்தில் இருந்தாலும், இப்போ மீன லக்னத்தை எடுத்துங்க, ஆறாம் இடத்து அதிபதி சூரியன், இவர் லக்னத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அம்மை நோய், போலியோ நோய் இப்படி நிச்சயமாகவே தாக்குதல் இருக்கும். மேக்சிமம் மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய ராசியில் சூரியனோ செவ்வாயோ இருந்தால் இவர்கள் அல்சரால் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருந்து அல்லது ஆறாம் அதிபதி சந்திரனாகி லக்னத்தில் இருந்தால் இவர்களுக்கு சளி, ஆஸ்மா, அடுக்கு தும்மல், நீரில் கண்டம், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை, ஆண்களாக இருந்தால் இடது கண்ணும் பெண்களாக இருந்தால் வலது கண்ணிலும் பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்து அல்லது ஆறாம் அதிபதி லக்னத்திலேயோ இருந்தால் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொப்பளங்கள், இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மண்ணீரல் பாதிப்பு நிச்சயமாக ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் புத பகவான் இருந்து அல்லது ஆறாம் அதிபதி புத பகவானாகி அவர் லக்னத்தில் இருந்தால் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அரிப்பு, ஞாபக மறதி இவர்களுக்கு அதிகம் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்து அல்லது ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால், அதாவது குரு பகவான் லக்னத்தில் இருந்தால் இவர்களுக்கு கொழுப்பு சத்து அதிகம் இருக்கும், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மஞ்சள் காமாலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்து அல்லது ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் இவர்களுக்கு பெண்களாக இருந்தால் தைராய்டு பிரச்சனையும், ஆண்களாக இருந்தால் சர்க்கரை வியாதி, தொண்டையில் பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்து அல்லது ஆறாம் அதிபதி சனி பகவானாகி லக்னத்தில் இருந்தால் கழிவுகள் இவர்களுக்கு வெளியேறுவதில் பிரச்சனை ஏற்படும். கட்டிகள், கொப்பளங்கள், மலச்சிக்கல்கள் போன்ற வியாதிகள் நிச்சயமாக ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருந்து இவர்களுக்கு அலர்ஜி, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் அடிவயிறு மிக பெரிதாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் இவர்கள் வயிறு ஒட்டியவாறாகவே இருக்கும். ஒட்டுக்குடல் மூலம் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்களுக்கு ஏற்படும். இப்படி ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தை வைத்து நாம் நோய்களை அறிந்து கொள்ள முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.